மேஸ்திரி அவர்களுக்கும் நம்மளுடைய கதாநாயகி செல்வி டீச்சருக்கும் செல்வி டீச்சருடைய குடும்பத்திலிருந்து வந்த அனை அனைவருக்கும் நம்ம சம்பூர்ண டீச்சர் மற்றும் என்னுடைய சகோதரிகள் சகோதரர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். செல்வி டீச்சர் பற்றி சொல்லணும்னு சொன்னால், செல்வின்னு சொன்னால் செல்வம், லட்சுமி, ஐஸ்வர்யம் உள்ளவள், தலைவி, புதல்வி அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இந்த எல்லா பண்புகளையுமே நம்ம செ என்னுடைய சகோதரி செல்வி டீச்சருக்கு உண்டு. அது இன்றைக்கி இப்போ மட்டுமல்ல, என்றைக்குமே இருக்கும், இருக்கணும்னு கடவுளையும் வேண்டிக்கிறேன் நான். பின்ன செல்வி டீச்சரை பற்றி சொல்லணும்னு சொன்னால், நானும் செல்வி டீச்சரும் பொண்ணுத்தாய் டீச்சரோட பொண்ணோட கல்யாணத்துக்கு போயிருந்தோம். போயிருந்த போது செல்வி டீச்சர் வந்து ஒரு ரொம்ப என்னைய பக்குவமாக பார்த்து கூட்டிகிட்டு போனாங்க. கூடவே நம்ம ஆரோக்கியதாஸ் சாரும் கந்தசாமி சாரும் எல்லோரும் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அதாவது ரொம்ப பக்குவமான அவ்வளோ பக்குவமாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. அதெல்லாம் உண்மையிலே நான் செல்வி டீச்சரை பாராட்டுறேன். பின்ன செல்வி டீச்சர் வந்து ஒரு குழந்த மாதிரி பேசுகிறதே, டீச்சர் என்ன டீச்சர் எப்படி இருக்கீங்க அப்படி ஒரு, அதாவது அவங்க சவுண்டே வெளியே வராது, ஒரு சண்டை பிடிக்கிற மாதிரியே வராது. மீறி சண்டை பிடிச்சாங்கன்னா ஆரோக்கியதாஸ் சார் கந்தசாமி சார் கூட இந்த க கலை விழாக்கு வேண்டி சண்டை பிடிப்பாங்க. அப்பவும் நினைப்பேன், கடவுளே அவங்க ஏதாவது ஒரு பா இதில் சேரணுமே செல்வி டீச்சரு, வேறு பொண்ணுத்தாய் டீச்சர் குரூப்லலாம் வரக்கூடாது, ஏன்னா இவங்க தான் சண்டைக்கு போகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் சம சமாதானம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ தடவை நான் கடவுளை கூட வேண்டியிருக்கிறேன். பின்ன செல்வி டீச்சரோட குடும்பம்னு சொல்லும்போது அன்றைக்கி உண்மையிலே எல்லாரும் வந்து செல்வி டீச்சர் அப்படி குடும்பத்தோடு பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே புல் அரிச்சு போச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எந்த குடும்பமும் அப்படி ஒரு சந்தோஷமாக வந்து உக்காந்து இருந்த மாதிரி எனக்கு தெரியலை, நான் பார்த்ததில்ல. அவ்வளோ ரொம்ப இப்போ அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குது, அவ்வளோ இதாக இருக்குது. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு குடும்பம் வாய்க்கலையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறது உண்டு. கண்டிப்பாக சார் இருந்தால் இருந்துட்டு போகிற, எனக்கு என்ன, நான் உண்மையை தான் சொல்கிறேன் நான். ஏன்னா அவங்க குடும்பத்தை பார்த்து உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ஒரு பொண்ணு இருந்ததுன்னு சொன்னால் இவங்க பையனுக்கு கட்டி கொடுத்துருப்பேன் கண்டிப்பாக. காரணம் செல்வி டீச்சருடைய அந்த குணமும் இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அவ்வளோ இதாக இருந்தது. அந்த அளவுக்கு. அதே மாதிரி ரவி சார் அப்படி தான். டீச்சர் சொ எள்ளுன்னா அவர் எண்ணெயாக இருக்கிற மாதிரி. டீச்சர் இங்கேருந்து சொல்லுவாங்க, என்னங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க வந்து நிற்கிறீங்களா? ஓ அதுக்கு என்ன தாராளமாக வந்து நிற்கிறேன் அப்படின்ட்டு டீச்சருக்கு. அதனால தான் பயம் இல்லாமல் டீச்சர் பதினொன்று மணி ஆனாலும் போக காரணம் அவருடைய கணவர் வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கிறாரு. அதனால தான் அவர் அப்படி செய்ய காரணம். பின்ன டீச்சரை பற்றி சொல்லணும்னு சொன்னால் அதுதான் சொன்ன மாதிரி குழந்த மாதிரி தான் அவங்க. ஏதாவது அதாவது ஹெச்எம் டீச்சர் ஹெச்எம் வந்துட்டாராங்க டீச்சர் அப்படின்னு கேட்டு வருவாங்க. நான் சொன்னேன், அதுக்கு என்ன டீச்சர் பரவாயில்ல, அவங்க அங்கே ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்க, பஸ்ஸு பிரேக் டவுன் ஆகும், நிறைய பல பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாமே போக போக அங்கேருந்து வர்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே ஒழிய இங்கே இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு தெரியாது. அதனால் எனக்கு பின்ன தெரியும் அந்த டீச்சரை பற்றி. சார் சொன்ன மாதிரி டீச்சர் கிளாஸுக்குள்ளே வந்தால் பின்ன படிப்பிக்கிறது தான். பின்ன அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வந்தப்போ டீச்சருடைய ஸ்டூடெண்ட்டு பேர் என்னது, அந்த அந்த பையன் அங்கமுத்து, அந்த பையன் வந்து டீச்சரை வந்து வாழ்த்தி சொல்லும்போது எனக்கு அப்படியே அழுகே வந்துருச்சு. உண்மையிலே நம்ம நம்மளுடைய வாழ்த்துக்களை விட அந்த குழந்தைகளுடைய வாழ்த்து கிடைக்கிது பாருங்க, அதுதான் பெரிய பெரிய சந்தோஷம். அந்த மாதிரி கிடைக்கிறதுல டீச்சருக்கு அதெல்லாம் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பின்ன டீச்சர் வந்து குடும்பமும் டீச்சர் ஹஸ்பண்டு குழந்த எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.